பரிசுத்த வேதாகமத்துல ஒன்று சாமுவேல் பதினோராம் அதிகாரத்துல ஒரு யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. வழக்கமா ராஜாக்கள் எல்லாம் யுத்தத்துக்கு போகிற அந்த சமயத்துல தாவீது எல்லாரையும் யுத்தத்துக்கு அனுப்பிட்டு இவர் தன்னுடைய அரண்மனையில படுத்துறங்கி பால்கனியில உலாவிட்டு இருக்கிறார். அந்த சமயத்துல பத்சேபாள் குளித்து கொண்டிருக்கிறார். ஏன் வீட்டுல குளிக்காம இங்க வெளியே வந்து குளிக்கிறாங்கன்னு அநேகம் பேர் கேள்வி கேட்டதும் உண்டு. ஆனா லேவியராகமம் பதினைந்தாம் அதிகாரத்தை வாசித்தால் ஒரு பெண்ணுக்குரிய சுத்திகரிப்பு சடங்கு இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். அந்த சுத்திகரிப்பு சடங்கை நிறைவேற்றுவதற்கு தான் பத்சேபாள் அங்க வெளியே வந்து ஒருவேளை குளத்திலேயோ ஆற்றிலேயோ குளிச்சிட்டு இருந்திருக்கலாம். பத்சேபாள் செய்தது யூதர்களுடைய ஒரு சடங்கு. இன்னும் சொல்ல போனால் மோசேக்கு தேவன் கொடுத்த நியாயப்பிரமாணமாக அது இருக்கிறது. ரெண்டு சாமுவேல் பதினோராம் அதிகாரம் மூன்றாம் வசனத்துல, அப்பொழுது தாவீது அந்த ஸ்திரீ யார் என்று விசாரிக்க ஆள் அனுப்பினான். அவள் எலியாமின் குமாரத்தியும் ஏத்தியனான உரியாவின் மனைவியுமாகிய பத்சேபாள் என்றார்கள். ரெண்டு பெயர் அங்க பார்க்கிறோம், எலியாமின் குமாரத்தி, உரியாவின் மனைவி. அப்ப தாவீதுக்கு பத்சேபாளுடைய கணவருடைய பெயரும் பத்சேபாளுடைய அப்பாவுடைய பெயரும் அறிவிக்கப்பட்டது. தாவீதுடைய படையில எத்தனையோ படை வீரர்கள் இருப்பாங்க. எல்லாரையும் தாவீது அறிந்திருப்பார் என்று சொல்ல முடியாது. ஆனா இந்த பத்சேபாளுடைய கணவனாகிய உரியாவையும் பத்சேபாளுடைய தகப்பனையும் தாவீது அறிந்திருந்தாரா இல்லையா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, தாவீதுடைய ஆரம்ப காலத்துல ஒன்று சாமுவேல் இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்துல தாவீது சவுலுக்கு பயந்து அதுல்லாம் என்கிற குகையில ஒளிந்திருக்கிறார். அப்பொழுது கடன் வாங்கி ஓடி வந்தவர்கள், ஒடுக்கப்பட்டவர்கள் என்று கிட்டத்தட்ட ஒரு நானூறு பேர் தாவீதிடம் வந்து தாவீதை தலைவனாக்கி வைத்திருந்தார்கள். தாவீதுக்கு இருந்த பராக்கிரமசாலிகள் என்று ரெண்டு சாமுவேல் இருபத்தி மூன்றாம் அதிகாரத்துல முப்பத்தி ஏழு பேருடைய பெயர்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இவர்கள் எல்லாருமே அதுல்லாம் குகையில தாவீதோடு கூட இருந்தவங்க. அன்றைய காலகட்டத்துல தாவீதுடைய கஷ்டம், நஷ்டம், நன்மை, தீமை இப்படி எல்லாவற்றிலும் கூட இருந்தவங்க தான் அந்த முப்பத்தி ஏழு பேர். அவர்கள் மூலமாகத்தான் தாவீது ஒரு சின்ன ராஜாங்கத்தையே நடத்திட்டு வந்தார். ரெண்டு சாமுவேல் இருபத்தி மூணு முப்பத்தி நாலுல பார்க்கிறோம். மாகாத்தியனின் குமாரனாகிய அகஸ்பாயின் மகன் எலிபலேத், கீலோனியனாகிய அகித்தோப்பேலின் குமாரன் எலியாம் என்பவன் என்று வாசிக்கிறோம். முப்பத்தி ஐந்தாவது வசனத்துல ஏத்தியனாகிய உரியா என்பவர்கள் என்று வாசிக்கிறோம். ஆக முப்பத்தி ஏழு பேர் தாவீதோடு கூட இருந்தாங்க. அப்சலோம் பலிகளை செலுத்தும் போது தாவீதின் ஆலோசனைக்காரனாகிய அகித்தோப்பேல் என்னும் கீலியோனியனையும் அவன் ஊராகிய கீலோவிலிருந்து வரவழைத்தான். இந்த அகித்தோப்பேல் என்கிற ஆலோசனைக்காரனை பார்க்கிறோம். மேற்கண்ட வசனங்களின்படி பார்த்தோம்னா தாவீதுடைய பழைய கால வெற்றிகளுக்கெல்லாம் துணை நின்ற இந்த முப்பத்தி ஏழு பராக்கிரமசாலிகளில் தான் பத்சேபாளுடைய அப்பா எலியாம் அப்படிங்கிறவர் இருக்கிறாரு. அத்தோடு பத்சேபாளுடைய கணவனாகிய ஏத்தியனாகிய உரியாவும் இருக்கிறாரு. ஆக மொத்தத்துல இவர்கள் ரெண்டு பேருமே தாவீதுக்காக உயிரையும் கொடுக்க தயங்காதவர்கள் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அத்தோடு கூட பத்சேபாளுடைய தாத்தா தான் அகித்தோப்பேல். இந்த அகித்தோப்பேல் தான் தாவீதுக்கு ஆலோசனைக்காரனாக இருந்தவர். அப்போ பத்சேபாளுடைய குடும்பத்துல பத்சேபாளுடைய தாத்தா, பத்சேபாளுடைய அப்பா, பத்சேபாளுடைய கணவர், இப்படி மூணு பேருமே தாவீதுக்கு உதவிகள் செய்து கொண்டிருந்தவங்க, தங்கள் உயிரையும் கொடுக்க தயங்காதவர்கள். அப்படிங்கிற போது இந்த பத்சேபாளை அழைப்பதற்கு முன்பாக பத்சேபாளுடைய அப்பா பெயரும் கணவர் பெயரும் தாவீதுக்கு அறிவிக்கப்பட்டாலும் கூட தாவீது அவைகள் எல்லாம் பொருட்படுத்தாம அங்கே ஒரு பாவத்தை செய்கிறத பார்க்க முடியும். இதனாலதான் ஒன்று ராஜாக்கள் பதினைந்து ஐந்துல தாவீது ஏத்தியனாகிய உரியாவின் சங்கதி ஒன்று தவிர கர்த்தர் தனக்கு கட்டளையிட்டதிலே தான் உயிரோடு இருந்த நாளெல்லாம் ஒன்றையும் விட்டு விலகாமல் அவர் பார்வைக்கு செம்மையானதை செய்து வந்தான் அப்படின்னு தேவனாகிய கர்த்தர் இந்த பத்சேபாளை குறித்து தாவீது செய்த விஷயத்துல மட்டும் தம்முடைய மனதில் ஒரு கருப்பு புள்ளியை வைத்திருந்தார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இப்ப நம்முடைய கவனத்தை அப்படியே பத்சேபாள் பக்கம் திருப்பி வந்தோம்னா, பத்சேபாள் நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றுகிற ஒரு பெண்ணாக இருந்தவர். ஸ்திரீகளுடைய சுத்திகரிப்பு வழக்கத்தின்படியே அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க, ஆற்றிலேயோ குளத்திலேயோ தன்னை சுத்திகரித்துக் கொள்ளும்படி அங்க வந்திருக்காங்க. ஆனா ராஜாவாகிய தாவீது அழைத்த போது போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டா அங்கே வீரர்கள் பத்சேபாளை கொல்லுவதற்கு கூட வாய்ப்பு இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய சிக்கலுக்குள்ளே பத்சேபாள் சிக்கிக் கொண்டிருக்கிறார். அடுத்ததாக தாவீதின் மூலமாக கர்ப்பவதியானது மிகப்பெரிய பிரச்சனை. இதை தாவீதுக்கு சொல்லி அனுப்பினால் அடுத்த ஒரு செய்தி வருகிறது, கணவன் யுத்த களத்தில் மரித்து போனான் என்று. தாவீதால் மேற்கொள்ளப்பட்ட ஒரு சூழல், கணவன் யுத்தத்திலே மரித்து போன ஒரு சூழல். இப்போ தாவீது பத்சேபாளை அனுப்பி தனக்கு மனைவியாக்கி கொள்ளுகிறார். எல்லாமே நிர்பந்தங்களின் அடிப்படையிலே பத்சேபாளை சுற்றி ஏதோ ஒரு வலை பின்னப்பட்டது போல வாழ்க்கையின் சூழல் மாறிக்கொண்டே வருகிறது. தன்னுடைய வாழ்வின் சூழல், கணவனுடைய மரணம், இவைகள் எல்லாம் தாண்டி வந்தா அடுத்து பிள்ளை மரித்து போகிறது. பிள்ளை மரித்து போவதற்கு காரணம் தாவீதுடைய பாவம் என்று எடுத்துக்கொண்டால் அந்த இடத்துல பத்சேபாளுடைய சூழ்நிலை எந்த அளவுக்கு மோசமாக இருந்திருக்கும்னு சொல்லி நீங்களும் நானும் கொஞ்சம் யோசனை பண்ணி பார்க்கணும். தாவீதுக்கு பத்சேபாளை திருமணம் செய்வதற்கு முன்பாகவே மீகாள் தவிர ஆறு மனைவிகளுக்கு கிட்டத்தட்ட ஆறு ராஜகுமாரர்கள் இருந்திருக்கிறாங்க. அதுல அம்னோன், அப்சலோம், அதோனியா இவர்களை பற்றியெல்லாம் நாம் நல்லா அறிந்திருக்கிறோம். பொதுவாகவே மற்ற ராணிகளுக்கு புதிய ராஜகுமாரர்கள் உருவாவது பிடிக்காது. இப்படி இருக்கும்போது பத்சேபாளுக்கு ஒரு குழந்தை பிறந்து அந்த குழந்தை மரித்தும் போகிறது என்றால் மற்ற ராணிமார்கள் எல்லாம் பத்சேபாளை எவ்வளவு கேவலமாக பேசியிருப்பாங்க, எவ்வளவு நிந்தனையாக பேசியிருப்பாங்கன்னு சொல்லி பார்த்தா அப்படிப்பட்ட சூழ்நிலையை எதிர்கொண்ட பத்சேபாளுடைய நிலை எப்படிப்பட்டதாக இருக்கும்னு சொல்லி நீங்களும் நானும் யோசிச்சு பார்க்கணும். ஆனால் எப்படிப்பட்ட சூழ்நிலைகளுக்கு உள்ளே போனாலும் தேவன் ஒருவரை தெரிந்து எடுத்து விட்டால் அவர்களுடைய வாழ்க்கையிலே ஆச்சரியமான மாற்றங்கள் உண்டாகும் அப்படிங்கிறது பத்சேபாளுடைய வாழ்க்கையின் மூலமா நீங்களும் நானும் நிச்சயமா தெரிஞ்சுக்கலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா, தேவன் பத்சேபாளுக்கு கொடுத்த முதல் பரிசு சாலமோன். வேறு எவ்வளவோ பிள்ளைகள் தாவீதுக்கு இருந்தாலும் கூட சாலமோன் என்கிற பத்சேபாளின் மகன் தான் தாவீதுக்கு அடுத்து ராஜாவாக மாறுகிறார். சமஸ்த இஸ்ரவேலின் மேலும் ராஜாவாக மாறுகிறார். அந்த சாலமோன் தான் தேவனுக்காக தேவாலயத்தை கட்டுகிறார். எப்படிப்பட்ட கிருபையையும் இரக்கத்தையும் ஆண்டவர் இந்த குறிப்பிட்ட விஷயத்துல பத்சேபாளுக்கு காட்டியிருப்பார்னு சொல்லி பாருங்க. ஒரு குறிப்பிட்ட நாள்ல சாலமோன் தன்னுடைய சிங்காசனத்துக்கு பக்கத்திலேயே பத்சேபாளுக்கு ஒரு ஆசனம் போட்டு தன்னுடைய அரியணைக்கு பக்கத்திலேயே அருமை தாயாரை அமர வைத்து அழகு பார்த்தார் அப்படின்னா, எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைக்கு தேவன் பத்சேபாளை உயர்த்தி இருப்பார்னு சொல்லி பாருங்க. இப்படி பத்சேபாளின் வித்து ராஜாவாக மாறினார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய தகப்பனார் பெயர் என்று சொல்லி யோசேப்பினுடைய பெயர் குறிப்பிடப்பட்டிருக்கும். ஆனால் அந்த யோசேப்புடைய அப்பா பேரு மத்தேயு நற்செய்தி நூல்ல யாக்கோபு அப்படின்னும் லூக்கா நற்செய்தி நூல்ல ஏலி அப்படின்னும் இருக்கும். அதாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய இந்த மனித சரீரத்துக்கான தாத்தா பெயர் மாறி இருக்கும். அப்படின்னா இந்த வம்ச வரலாற்று அட்டவணையில ஏதோ ஒரு ரகசியம் இருக்குதுன்னு நம்ம புரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் தாயாகிய மரியாள் தன்னுடைய வீட்டுக்கு ஒரே பெண். எந்த வீட்டில் ஆண் வாரிசு இல்லாமல் பெண் மட்டும் இருக்கிறாளோ அந்த பெண்ணின் தகப்பனுக்கு மதிப்பு கிடையாது. அப்படி இருக்கும்போது அந்த தகப்பன் என்ன செய்யணும் அப்படின்னா, தன்னுடைய மகளுக்கு கணவனாக நியமிக்கப்பட்டிருக்கிற ஒரு ஆண் மகனை தத்தெடுக்க வேண்டும், தனக்கு மகனாக தத்தெடுக்க வேண்டும். அதன்படி மரியாளுடைய தகப்பன் என்ன செய்கிறார் அப்படின்னா, மரியாளுக்கு கணவனாக வரப்போகிற யோசேப்பை தனக்கு மகனாக தத்தெடுக்கிறார். இந்த நிகழ்வின்படி என்ன நடக்கிறது அப்படின்னா, மரியாளுடைய கணவர் மரியாளுடைய தகப்பனுக்கு மருமகன் ஆவதற்கு பதிலாக மகனாகவும் மாறுகிறார். இந்த முறை தான் லூக்கா நற்செய்தி நூலில் எழுதப்பட்டிருக்கிறது. அப்ப மத்தேயு நற்செய்தி நூல்ல வர்றது யோசேப்புடைய வம்ச வரலாறு, லூக்கா மூன்றாம் அதிகாரத்தில் வருவது இயேசுவின் தாயாகிய மரியாளின் வம்ச வரலாறு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இன்னும் குறிப்பா பார்த்தோம்னா, யோசேப்புடைய சந்ததி தாவீதுக்கு பிறகு சாலமோன் மூலமாக தொடர்ந்து வருகிறது. அதாவது யோசேப்பு சாலமோன் சந்ததியை சேர்ந்தவர். ஆனா மரியாளின் சந்ததி தாவீதுக்கு பிறகு நாத்தான் மூலமாக தொடர்ந்து வருகிறது. மரியாள் நாத்தானுடைய சந்ததியை சேர்ந்தவர். அப்ப இந்த சாலமோனும் நாத்தானும் யார் அப்படிங்கிற கேள்வி நமக்கு எழும் இல்லையா? ஒன்று நாளாகமம் மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்துல எருசலேமில் தாவீதுக்கு பிறந்தவர்கள் யார் யாரு? அம்மியேலின் குமாரத்தியாகிய பத்சுவாளிடத்தில், இதுதான் பத்சேபாள், இவரிடத்தில் சிமியா, சோபாப், நாத்தான், சாலமோன் என்கிற நான்கு பேர் பிறக்கிறார்கள். ஒரு குழந்தை இறந்து விடுகிறது. அதற்கு பிறகு நான்கு குழந்தைகள் பிறக்கிறாங்க. அதுல முக்கியமானவங்க நாத்தானும் சாலமோனும். இந்த சாலமோன் ராஜாவாக மாறுகிறார். இந்த சாலமோனின் சந்ததியில தான் யோசேப்பு பிறக்கிறார். இந்த நாத்தானுடைய சந்ததியில தான் மரியாள் பிறக்கிறார். அப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெற்றோராகிய யோசேப்பு, மரியாள் ரெண்டு பேருமே பல தலைமுறைகளுக்கு முன்பு தாவீது மற்றும் பத்சேபாளுடைய பிள்ளைகள் அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய ஆச்சரியமான செய்தி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ராஜா என்கிற பட்டம் சாலமோன் மூலமாக வருகிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஆசாரியர் என்கிற பட்டம் நாத்தான் மூலமாக வருகிறது. இப்படி பார்த்தோம்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வந்து பிறப்பதற்கு எந்த மனுஷனுடைய தகுதியையும் அவர் பார்க்கல. அதே சமயத்துல இந்த பூமியில இருக்கிற ஒவ்வொரு மனுஷனையும் ரட்சிப்பதற்கும் அவர் எந்த ஒரு தகுதியையும் பார்க்கல. ஆனால் நியாய தீர்ப்பு என்று ஒன்று இருக்கிறது. அந்த நியாய தீர்ப்புல இந்த உலகத்துல பிறந்த எல்லா மனுஷங்களுக்கும் தகுதி பார்க்கப்படும். அது என்ன தகுதி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, பாவமே இல்லாத பரிசுத்த தகுதி தான் அது. அந்த தகுதியை எப்படி ஒரு மனிதன் பெற்றுக்கொள்ள முடியும்? இந்த உலகத்துல வந்து பரிசுத்தராய் பிறந்து பரிசுத்தராய் வாழ்ந்து பரிசுத்தமாய் வரப்போகிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவருடைய வார்த்தைகளின்படி நடப்பவர்களுக்கு மட்டும்தான் அந்த பரிசுத்த தகுதி கிடைக்கிறது. அந்த தகுதியை பெற்றுக்கொண்டால் மட்டும்தான் பரலோக ராஜ்யத்திலே ஒரு மனுஷன் பங்கடைய முடியும். அந்த தகுதியை பெற்றுக்கொள்ளவும் நம்மை தகுதிப்படுத்திக் கொள்ளவும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து அவருடைய அடிச்சுவடுகளிலே நடக்க வேண்டியது அவசியம். இந்த உலகத்தினுடைய சூழ்நிலைகளால் கசக்கி பிழியப்பட்ட பத்சேபாளுக்கு ராஜ்யத்தையே தேவன் கொடுத்திருப்பார் என்றால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ரட்சிக்கப்பட்ட பாவிகளாகிய நமக்கு பரலோக ராஜ்யத்தை தேவன் கொடுப்பது அதிக நிச்சயம். இந்த வீடியோ பதிவில் சொல்லப்பட்ட அத்தனை தகவல்களும் ஆன்லைனிலிருந்து எடுக்கப்பட்டது. இந்த பதிவை இட்ட தேவா என்கிற அந்த சகோதரருக்கு மிகுந்த நன்றிகளை நான் வைக்கிறேன். இந்த தகவல்கள் உங்களுக்கு தேவை என்றால் என்னுடைய எண்ணுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, நான் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். தேவன் நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. மீண்டும் நல்லதொரு செய்தியோடு கூட நாம் சந்திப்போம். ஆமென்.